அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகாமையில் இருக்கக்கூடிய அச்சம்புதூர் அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் ஒரு 7.5 HP customer ஸ்கோப்பில் மோட்டார் இருந்துச்சு. அந்த மோட்டாருக்கு நம்ம சோலார் பேனல் அமைச்சு கொடுத்து அதுக்கான controller, lightning arrester, earthing system எல்லாமே பண்ணி கொடுத்து அவங்களோட கஸ்டமர் ஸ்கோப்பில் இருந்ததான 7.5 HP மோட்டாரை ஆப்ரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸு. இந்த ஃபார்ம் ஹவுஸ் அட்டாச்மெண்ட்டாக விவசாய லேண்ட் இருக்குது. முழுசுமே தென்னை தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. தென்னை மரங்கள் தான் இருக்குது. ஒரு 1.5 ஏக்கர் பரப்பில் கொண்டதான விவசாய நிலம் அட்டாச்மெண்ட்டாக இந்த ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஷம்பு, ஒரு 3 ஷம்பு இருக்குது. அந்த ஷம்புக்கு மேலே அவங்களோட வீடு அட்டாச்மெண்ட்டாக நம்ம இந்த பேனலை வந்து ரூஃப் டாப்பில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். உயரமாக இந்த ஷம்புக்கு மேலே நம்ம இந்த பேனல் வர்ற மாதிரி ஹை எலிவேட்டடாக ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 7.5 HP ப்ராஜெக்ட்டுக்காக 10.5 கிலோவாட்டு சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். விவசாய இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த போரில் இருந்து எடுக்கிற இந்த வாட்ரு வந்து இங்கே இருக்கிற அந்த மிகப்பெரிய ஷம்பு, ஒரு 3 ஷம்பு இருக்குது, பெரியதான ஷம்பு. இந்த ஷம்பு ஃபுல்லாகவே நம்ம ஃபுல் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னாலே இங்கேருந்து கிராவிட்டி அடிப்படையில் இவங்க பாசனம் எடுத்துக்கிறாங்க. இந்த இடத்துல ஆல்ரெடி ஈபிலாம் இருக்குது. EB பார்த்திங்கன்னா இங்கே திருப்பி சப்ளை சரியாக இல்லை. அடிக்கடி இங்கே வந்து பவர் கட் நிறைய பிரச்சனை இருக்குது. நிறைய மரங்கள் அந்த லைன் வர்ற இடத்துல நிறைய இஷ்யூ இருக்குது. அதேமாதிரி இங்கே தொடர்ந்து திருப்பி சப்ளையே சரியாக இல்லை. அதேமாதிரி இந்த ரூம் செட்டுக்கு தேவையான ஒரு ஆஃப்கிரிட் செட்டப்பும் நம்ம இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். 7.5 HP customer ஸ்கோப்பில் இருந்ததான இந்த மோட்டாருக்கு 10.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல், 15 HPக்கான கண்ட்ரோலர் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக தென்காசி மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்கள் விவசாய இடத்துல உங்களோட நிலங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க சிறந்த முறையில் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துக்கும் சோலார் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.